Thank you Jesus. ஒரு நாள் ஒரு சகோதரி எனக்கு இவ்வாறாக ஜெப குறிப்பு அனுப்பியிருந்தாங்க. பிரதர், என் கணவர் எப்பொழுதும் குடித்து கொண்டே இருக்கிறார் பிரதர். காலையில எழுந்தா குடி, மதியமும் குடி, நைட்டு தூங்குறதுக்கு முன்பாகவும் குடி. என்ன செய்யறதுனே தெரியல பிரதர். சம்பாதிக்கிற எல்லா காசையும் குடிச்சே அழிக்கிறாரு. நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு. என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப சிரமப்படுறேன் பிரதர். என்ன செய்யறதுனே தெரியல பிரதர். என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல பிரதர் என்று சொல்லி அழுது ஜெபக்குறிப்பு அனுப்பியிருந்தாங்க. நான் கடவுள் சமூகத்து முன்பாக கொண்டு போனேன். ஆண்டவரே, உமது மகளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவது என்று சொல்லி கேட்ட பொழுது ஆவியானவர் இவ்வாறாக சொன்னார், அந்த மகளை கடவுளை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த சொல் என்றார். யோசித்து பாருங்க, கண்ணீரின் மத்தியில, குழப்பத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில கடவுளை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி நன்றி சொல்ல முடியுமா? ஆவியானவர் சொன்னாங்க. நான் எவ்வாறு பதில் அனுப்பினேன், மகளே, கடவுளுக்கு நன்றி சொல்லி அவரை துதித்து மகிமைப்படுத்து என்று சொல்லி. பாருங்க, சில மாதங்கள் கழித்து எனக்கு இவ்வாறு பதில் வந்தது. பிரதர், என் கணவர் இப்பொழுது குடிக்கிறதை விட்டுட்டாரு, ஜெபிக்க ஆரம்பித்துட்டாருன்னு சொல்லி. ஆமேன் சொல்லுங்களேன். நெருப்பின் மத்தியிலிருந்து கடவுளை உங்களால் துதிக்க முடியும்னா, காற்றும் கடலும் உங்களுக்கு எதிராக எழும்புகிற பொழுது கடவுளை உங்களால் துதிக்க முடியும்னா, நான் சொல்றேன், உங்களுக்கான பதில் உங்கள் கரத்திலேயே தான் இருக்கிறது. ஒருவேளை பிரதர், நான் கடவுளை துதிக்கிறேன் பிரதர், கடவுளை ஆராதித்து மகிமைப்படுத்துறேன் பிரதர், ஆனா இன்னும் எனக்கு பதில் வரலையே என்று சொல்லுவீர்களானால் கடவுள் உங்களுக்கு ஒரு சிறு ஆலோசனையை கொடுக்க விரும்புகிறார். Thank you Jesus, thank you Jesus. திருப்பாடல் 96வது அதிகாரம் 9வது வசனம். தூய கோலத்துடனே ஆண்டவரை வழிபடுங்கள். இங்கிலீஷ்ல இன்னும் நல்லா இருக்கு, Worship the Lord in the beauty of holiness. பரிசுத்த அலங்காரத்துடனே கடவுளை துதியுங்கள் என்று சொல்லி. கடவுளை துதிப்பதற்கு முன்பாக நம்மளை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். பாவ காரியங்களை கடவுள் சமூகத்தில் அறிக்கையிட்டு அவைகளுக்கு மன்னிப்பு கேட்டு அவருடைய ரத்தத்தால் நம்மளை கழுவி கொண்டு நீங்க கடவுளை துதிச்சு பாருங்க. நான் சொல்றேன், உங்களுக்கான கதவுகள் திறக்கும், கட்டுக்கள் அறுபடும். லேபே ஷரதி ஷரத்தி சக்கரத்தி சக்கரா. எப்படி பவுலும் சீலாவும் கடவுளை துதித்து ஆராதித்த பொழுது கட்டுக்கள் அறுபட்டதோ, அதுபோல எல்லா கட்டுக்களும் அறுபடும் என்கிறார் ஆண்டவர். லெத்தி ஷரதி சக்கரதி ஷரதி சக்கரா. உங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஆணவத்தை விடுங்க, அகங்காரத்தை விடுங்க, கோபத்தை விடுங்க, தலக்கணங்களை விடுங்க, பாவ இச்சையின் நாட்டங்களை விடுங்க. விட்டுட்டு கடவுள் சமூகத்துல மன்னிப்பு கேட்டு அவரை துதிச்சு பாருங்க. நான் சொல்றேன், பதில் நிச்சயம்.